மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் புத்தாண்டை கொண்டாட வந்த சுற்றுலா பயணிகளுக்கு புதுமையான சாக்லேட்டுகள் மூலம் இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளனர் விற்பனையாளர்கள். பாதாம், பிஸ்தா, roasted chocolate, nuts mixing, jelly போன்ற பொருட்களை வைத்து புதுமையான மற்றும் வண்ணமயமான ஹோம்மேட் சாக்லேட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதில் பிரவுனி வித் சாக்லேட் என்ற புதுவிதமான சாக்லேட் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் எந்தவித ரசாயனமும் கலக்காமல் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டு வருவதால் சுற்றுலா பயணிகளும் இதனை விரும்பி வாங்கிச் செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த கொடைக்கானல் Homemade chocolate தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த வருட புத்தாண்டை கொண்டாட கொடைக்கானலுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஹோம்மேட் சாக்லேட்டுடன் தங்களது புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக திவ்யபாரதியுடன் அபிராமி.